இந்த அளவுக்கு ஒரு பிரியாணி விற்கிறவர் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா, முதல் குடும்பத்தினுடைய நெருக்கம் இல்லாமல் இவ்வளவு பெரிய குற்றத்தை அவர் பண்ணியிருக்க முடியாது. நேற்றுக்கு நான் ஈவினிங் நடந்திருக்கு, இன்னைக்கு காலையில அந்த பெண் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அதுக்கப்புறமா gnanasekaranஐ கூட்டிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கோட்டூர்புரத்துல விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவனை விட்டுடுறாங்க. வேற ஏதோ விஷயம் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவங்கள என்ன பண்றாங்க, திருப்பி gnanasekaran வீட்டுக்கு போறாங்க. அவர் தம்பி சிக்கிறாரு. அந்த தம்பி கிட்ட கேட்கறாங்க. அந்த தம்பி சொல்றாரு, ஆமா இந்த இந்த ஷர்ட் எங்க அண்ணனோட தான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா திருப்பியும் gnanasekaranஐ கூட்டிட்டு போறாங்க. அப்போ கூட dmk காரங்கள்லாம் gnanasekaranஐ காப்பாத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. அண்ணாமலை அதை கையில எடுத்ததுக்கு அப்புறமா தான் அவங்களால அதை ஒண்ணுமே பண்ண முடியாம போயிடுறது. அப்போ கூட பாருங்க, ஜஸ்ட் gnanasekaranஐ புடிச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். கமிஷனர் வந்து ஒரு பிரஸ் மீட்டிங் கொடுக்குறாரு. அந்த மீட்டிங்ல அருண் சொல்றாரு, gnanasekaran ஒருவன் தான் அப்படின்ட்டு. உங்களுக்கு எப்படிங்க தெரியும் அந்த ஒரு ஆளு தான் அப்படின்னுட்டு? அந்த ஆளு எவ்வளவு வருஷமா இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாரு, எவ்வளவு பெண்களுக்கு அவர் வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு, எவ்வளவு பெண்களை அவர் வந்து அடுத்தவர்களுக்கு இரையாக்கினார். அடுத்தவர்களுக்கு அப்படின்னு சொன்னா dmk காரனுக்கு. அதாவது gnanasekaranஉடைய இந்த குற்றத்தினுடைய பலனை அவர்கள் அனுபவித்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். என்ன பொறுத்த வரைக்கும் சார், இந்த தீர்ப்புல நியாயமே வழங்கப்படலை அப்படிங்கிறது தான் உண்மை. இதெல்லாமே போலீஸ் ஆரம்பத்திலேயே கட்டமைச்சிட்டாங்க. அதே போலீஸ் தான் விசாரணை குழு அமைக்குது, அதே போலீஸ் தான் விசாரணை பண்ணுது. அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கலி மேலிடத்திலிருந்து, அதாவது அரசு தரப்பிலிருந்து பயங்கரமான ப்ரெஷர் வந்திருக்கும் அவங்களுக்கு. அதனால தான் அந்த அந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் கூட ஓரளவுக்கு இதை விசாரிச்சுட்டு அவனை மட்டுமே குற்றவாளிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்த விதமான குற்ற தண்டனை குறைப்பும் இல்லாமல் தொடர வேண்டும் அப்படின்னு ஒன்று சொல்லிருக்கிறாங்க. நைன்டி தௌசண்ட் ருபீஸ் ஓவராலா அவருக்கு வந்து அபராதம் கட்ட சொல்லிருக்காங்க. நைன்டி தௌசண்ட் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது சார். ஜஸ்ட் லைக் that எவனோ வேணா போய் கட்டிட்டு வந்துடலாம், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா இந்த gnanasekaranஉடைய பின்னணியை நீங்க வச்சு பார்க்கும்போது கரெக்டா தெரியும். அவருக்கு வந்து மூன்று மனைவிகள் இருந்தாங்க. அந்த மூன்று மனைவிகளுமே மேலிடங்களில் தொடர்பு உள்ளவர்கள்.